ஐயா, அன்பர் ஒருவர் கேள்வி கேட்டிருக்காருங்கய்யா. பங்குச்சந்தை, ட்ரேடிங், பெட்டிங் போன்றவற்றில் ஈடுபட்டால் அது கெட்ட கர்மாவா? அது நமது குடும்பத்தை பாதிக்குமா? பங்குச்சந்தை ட்ரேடிங்கில் ஈடுபட்டு எனது மனம் வேண்டாம் போதும் என்று கூறியும் அதை கேட்காமல் நான் செய்த தவறால் பணத்தை இழந்து பெரும் கடனில் இருக்கின்றேன். இந்த முறை என் மனம் சொல்வதை கேட்டு பங்குச்சந்தையில் கிடைத்த பணத்தை வைத்து அந்த கடனை மட்டும் அடைக்க அந்த பணத்தை பயன்படுத்தலாமா ஐயா?
அதாவது இதில் மோசமான கர்மான்ட்டுலாம் நீங்கள் வந்து கர்மாங்கிறதே வந்து ஏதோ ஒன்று பண்ணி அதுக்கு ஒரு பலனாக ஏதோ ஒன்று கிடைக்கிறதுங்கிற மாதிரி அந்த அணுகுமுறையில் எடுக்க வேண்டாம். கர்மான செயல்னிட்டு எடுத்தேன்னு சொன்னால் மோசமான செயல்னிட்டு சொல்லலாம். ஒரு கேம்பிளிங் ஆடுற மாதிரி சூதாட்டம் மாதிரி தான். அதனால் நிறையா பேர் சிலவங்களாம் நான் வந்து இது வரைக்கும் பார்த்ததில் ஒரே ஒருத்தர் தான் இந்த இது கேம்பிளிங் இந்த மாதிரி ட்ரேட் மார்க்கெட், இந்த ஷேர் மார்க்கெட்டில் லாபம் கிடச்சிதுன்னுட்டு சொல்லி ஒரே ஒருத்தர் தான் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டால் அவர் என்ன சொன்னார்னு சொன்னால், யாரோ ஒரு ஏஜென்ட்டு மூலமாக பண்ணுறேன், நானாக வந்து சூஸ் பண்ணுறதில்ல, யாரோ ஒருத்தர் இதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், இதில் இன்வெஸ்ட் பண்ணாதுங்கன்னே அவரே டைரக்ட் பண்ணுவார். அதை ஃபேஸ் பண்ணி நான் பண்ணுவேன். அதே மாதிரி லாபமாக வந்தது. அந்த லாபத்தில் அந்த அந்த டைரக்ஷன் கொடுக்குறவருக்கு ஒரு ஷேர் கொடுக்கணும். அந்த மாதிரி இது பண்ணி எனக்கு இது வரைக்கும் எனக்கு லாபம் தான் வந்திருக்கு, நல்லா எனக்கு நல்ல லாபம் தான் வந்திருக்குன்னுட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். அதனால் நான் இது வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் அப்படி சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். பிறகு இப்போ ரீசெண்டாக அதே நபர்கிட்ட நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி பேசும்பொழுது இப்போ அந்த அதே ட்ரேடிங்கில் தொடர்ந்து போக போக இப்போ நஷ்டமாகி கடனில் தான் இருக்கிறதாக அவரும் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால் மொத்தத்தில் என்னென்னு சொன்னால், என்னுடைய முதலாவது அணுகுமுறை அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி ஷேர் மார்க்கெட்டுனாலே அது நம்மளை ஒரு சீட்டிங் மார்க்கெட்டு தாங்கிற மாதிரி தான் எனக்கு முதலே ஒரு ஐடியா இருக்கும். ஒருத்தர் மட்டும்தான் அதை வந்து அப்படி இல்லைங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ அவருமே அப்படி உறுதிப்படுத்திட்டார். அதனால் அந்த ஷேர் மார்க்கெட்டு பக்கத்தில் அது ஒரு சீட்டிங் மார்க்கெட்டுங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. கொஞ்சம் அதில் இறங்கிடலாமான்னு சொல்லி உங்களை ஆசை காட்டுற மாதிரி தான் அதில் வரும். பட் எப்படி இன்னும் கொஞ்சம் தான் மோசத்தை கொடுக்கும். அதனால் அதை முழுக்க உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிடுற ஒரு வேலை அது. அதனால் அது வந்து கடனை ஆனாலும் கூட அதுவும் அந்த ஷேர் மார்க்கெட்லேயே போய் அந்த கடனை அடைக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அது இன்னும் கொஞ்சம் தான் அதில் உங்களை மூழ்கடிச்சிரும். அதனால் நீங்கள் வந்து இந்த புதைக்குழியில் வந்து வெளியே வர்றா இருந்தோன்னா நீங்கள் வெளியே வரணுங்கிற முயற்சியை இன்னும் கொஞ்சம் உள்ளே கொண்டு போயிடும். அதனால் அது அதில் எச்சரிக்கையாக இருக்கிறது தான் நல்லது. அதனால் அது ஒரு மோசமான கர்மானிட்டே எடுத்துக்கிடுங்க.